குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஸீப்ரா கேக் தாங்க இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் அளவு ஆயில் எடுத்திருக்கேன். அதாவது எந்த ஃப்ளேவரும் எந்த வாசனையும் இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. சமையல் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன்னா ஒரு கப் அளவு சீனியை வந்து பொடி பண்ணி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் பொடி பண்ணாமல் எடுத்தீங்கன்னா அளவு வேறு மாதிரி இருக்கும், பொடி பண்ணி எடுத்தீங்கன்னா அளவு வேறு மாதிரி இருக்கும். நான் பொடி பண்ண சீனி தான் ஒரு கப் அளவு இன்றைக்கி எடுத்திருக்கேன். அளவு எல்லாமே ஒரே கப்பில் எடுத்துக்குங்க. அதே மாதிரி அரை கப் அளவு காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி கப்பு இல்லை அப்படின்னா வீட்டில் நம்ம சின்னதாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சின்ன சின்ன கிண்ணம், காப்பி டவரா அந்த மாதிரி எடுத்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி அளவு எடுத்துக்கங்க. அந்த ஒரே கப்பை எல்லாமே மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி 2 கப் அளவு மைதா எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு இது ஒரு கப் சேர்த்தாச்சு, இது இன்னொரு கப்பு, 2 கப்பு மைதா. இது கூடவே நான் வந்து பேக்கிங் பவுடர் சேர்க்குறேன். பேக்கிங் பவுடர் வந்து இந்த ஸ்பூனில், அதாவது 5 கிராம் அளவு இது பேக்கிங் பவுடர். இது வந்து பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா வந்து அதில் பாதி தான் சேர்க்கணும். இது வந்து 2.5 கிராம்ஸ். அதிகமாக சேர்த்துறாதீங்க, சாஃப்டாக வரணுங்கிறக்காண்டி ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், கசக்க ஆரம்பிச்சிரும் கேக்கு. அதனால் அதிகமாக சேர்க்கக்கூடாது. மிச்சம் இந்த மைதாவையும் சேர்த்து நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ மைதா சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து விஸ்கோ இல்லை ஹேண்ட் பிளெண்டரோ எதுவுமே தேவைப்படாது. இந்த மாதிரி வந்து ஒரு கரண்டி ஸ்பேச்சுலா எடுத்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப அடித்து கலக்கக்கூடாது, சாஃப்டாக மிக்ஸ் பண்ணணும். அடித்து கலந்திங்கன்னா கேக் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். ரொம்ப ஹார்டாகி ஒரு மாதிரி தெறிக்க ஆரம்பிச்சிரும் கேக்கு. இந்த மாதிரி ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நம்மளுக்கு வந்து பேட்டர் வந்து கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு பால் சேர்த்து திருப்பி நல்லா கலந்துக்குங்க. இப்போது இது கரெக்டான நம்மளுக்கு பதமாக இருக்குது. இதுக்கு மேலே ரொம்ப தண்ணியாகவும் வேணாம், ரொம்ப கெட்டியாகவும் வேணாம். ஃபஸ்ட்டு நம்ம அரை கப்பு பால் சேர்த்தோம். அதுக்கப்புறம் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு பால் சேர்த்து கலந்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம அப்படியே பாதி பாதியாக ரெண்டாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே செஞ்ச மாவை இப்போ நான் 2 பங்காக பிரித்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த ஒரு பங்கில் வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இந்த ஒயிட் பேட்டரில் மட்டும் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பாதி பிரித்தோம் இல்லையா, அதில் வந்து கோகோ பவுடர் அது வந்து 4 ஸ்பூன், அதாவது இந்த ஸ்பூனில் இது வந்து 7.5 கிராமு. இதில் வந்து 4 ஸ்பூன் அளவு வந்து கோகோ பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. கோகோ பவுடர் சேர்த்ததோட கம்மியான அளவு பேக்கிங் பவுடர், பேக்கிங் பவுடரில் பாதி அளவு தான் பேக்கிங் சோடா சேர்க்கணும். ஸோ 4 ஸ்பூன் அளவு கோகோ பவுடர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. 4 ஸ்பூன் கோகோ பவுடர் சேர்த்தோம் இல்லையா, அதனால ஒரு 2 ஸ்பூன் அளவு பால் சேர்த்து நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
மொத்தமாக ஒரு 3/4 கப் அளவு நம்மளுக்கு பால் தேவைப்படும். நம்ம ஏற்கனவே அரை கப்பு ஸ்டார்டிங்கில் சேர்த்தோம். அப்புறம் இன்னொரு அரை கப் எடுத்து திருப்பியும் ஒரு 3 ஸ்பூன் அந்த ஒயிட் பேட்டரில் சேர்த்தோம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவு இந்த கோகோ பவுடர் பேட்டரில் சேர்த்துருக்கோம். ஒரு 3/4 கப் அளவு நம்மளுக்கு பால் தேவைப்படும். ஸோ நம்மளுக்கு பேட்டர் ரெண்டுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து குக்கரை வந்து நீ குக்கரில் தான் பண்ண போகிறனால குக்கரை நம்ம வந்து சூடு பண்ணிக்குவோம். கேஸை வந்து சிம்மில் வச்சு நம்ம கேஸ்கட்டும் தேவையில்லை, நம்மளுக்கு விசிலும் தேவையில்லை. இதை வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது சூடாகிக்கிட்டு இருக்கட்டும். அந்த நேரத்தில் நம்ம ஜீப்ரா கேக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். ஜீப்ரா டிசைன் கொண்டு வரணும் இல்லையா? கேக் மோல்டில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா வந்து தடவி விட்டுருங்க எண்ணெயை. எண்ணெய் சேர்க்கலாம், இல்லை பட்டர் சேர்த்துக்கலாம், ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்க்கையில் எந்த ஸ்மெல்லும் இல்லாத, அதாவது பீனட்டோடைய ஸ்மெல்லு, எந்த ஸ்மெல்லும் இல்லாத எண்ணெயை வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கு மேலே மைதா அந்த மாதிரி தூவி நம்ம எண்ணெய் தடவணும் இல்லையா, அந்த இடம் ஃபுல்லாகவே மைதா படுறது மாதிரி நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம இன்றைக்கி பட்டர் பேப்பர் சேர்க்கலை, வெறும் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயும் மைதா வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த மாதிரி இது பண்ணிக்கிறோம், டேப் பண்ணிக்கிறோம். எல்லா இடமும் தடவுனது போக மிச்சம் இருக்க மைதா வந்து எடுத்துருங்க. ஸோ நல்லா தட்டி மிச்சம் இருக்க எல்லா மைதாவும் எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம சென்டர் பார்ட்டாக பார்த்து எடுத்துக்கங்க. சென்டர் பார்ட்டில் நம்ம செஞ்சோம் இல்லையா ஒயிட் பேட்டர், அதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபஸ்ட்டு லேயராக வந்து கீழே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இந்த கேக் செய்கிறதோடைய மெயின் வேலையே இதுதாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம டக்கு டக்குன்னு கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நம்மளுக்கு வந்து ஒரு எலக்ட்ரிக் பீட்டரோ மிக்சியோ பெருசாக ஒரு பிளெண்டரோ தேவைப்படாது. ரொம்ப வந்து அடித்து கலக்கிற வேலை இல்லை. ஆனால் மெயின் பார்ட்டே வந்து இந்த கேக் செய்கிறதுல இதுதான். ஃபஸ்ட்டு ஒயிட் பேட்டர் வச்சு டிப் பண்ணிட்டு இல்லையா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே ப்ரௌனு, திருப்பி அதுக்கு மேலே ஒயிட்டு, அதுக்கு மேலே நம்ம கோகோ பவுடர் பேட்டர், இப்படி மாற்றி மாற்றி நம்ம வச்சுக்கிட்டே வரணும் அடுத்தடுத்த லேயராக. ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், அந்த மாதிரி வச்சுக்கிட்டே வரையில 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 அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ நான் எல்லா மாவையும் போட்டு முடிச்சிட்டேன். ஒரு டூத் பிக் எடுத்துக்கிறேன். ஒரு டூத் பிக்கும் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்குங்க. இந்த மாதிரி வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரணும் டிசைனை. நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த கேக்கோட வெளி சைட்லேருந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வரணும். உள்ளேருந்து வெளியில் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு மாதிரி டிசைன் வந்து அப்படியே ஒரு மாதிரி செதஞ்சு போன மாதிரி இருக்கும். அதனால் வெளியிலேருந்து உள்ளே அப்படியே இழுத்துக்கிட்டே வாங்க. ஒன்றும் இல்லை, அந்த டூத் பிக்கை வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக இழுக்க வேண்டியதான். ஆனால் ஒவ்வொரு டைம் இழுத்ததுக்கப்புறமா அந்த டூத் பிக்கை வந்து நல்லா தொடச்சிருங்க. இப்போ தான் நம்மளுக்கு டிசைன் வந்து அழகாக பிசுறு இல்லாமல் வரும் நீட்டாக, அதுக்காண்டி. ஸோ இந்த கேக் ரொம்பவே அழகாக இருக்கும், செய்கிறதுக்கும் சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வெட்டி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த அழகழகாக அடுக்கடுக்காக லேயர் லேயராக வந்திருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செய்கிறது ரொம்பவே ஈஸி, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது.
ஸோ அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய டிசைன் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய குக்கருமே வந்துட்டு நல்லா சூடாயிருச்சு. வைக்கையில் ரொம்ப கவனமாக பார்த்து வைங்க, குக்கர் ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ எனக்கு இந்த cake வந்து ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கேஸ்கட்டும் போடல, விசிலும் போடலை. ஹாஃப் அன் ஹவரில் எனக்கு வந்து cake ரெடி ஆயிடுச்சு. நான் கேஸை வந்து மீடியமில் வச்சேன். இது வந்து ஹை ஃப்ளேமு, அப்புறம் வந்து இதுங்கிட்டு இருக்க சைடில் சிம்மு. நான் வந்து ஹைக்கும் சிம்முக்கும் இடையில மீடியம் ஃப்ளேமில் அரை மணி நேரம் வச்சேன். சூப்பராக வந்து cake ரெடி ஆயிடுச்சு. அதாவது டூத் பிக்கோ இல்லை அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டிக்கோ தண்ணியில் நனைச்சிட்டு சென்டரில் அப்படி குத்தி பாருங்கள். நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்துருச்சு. எதுவுமே ஒட்டவே இல்லை. நம்மளுக்கு பார்க்கலே தெரியும், கையில் எதுவுமே ஒட்டவே இல்லை. ஸோ இதை எடுத்துகிட்டு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ஆறணும். ஒரு 80% நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் மோல்டுலேருந்து எடுங்க. ஸோ சைட்ஸ்லாம் லேசாக கொஞ்சம் வெளியில் அப்படியே இது பண்ணி விட்டுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக எடுக்க வரும். இப்போ தட்டில் போட்டுட்டு நல்லா டேப் பண்ணால் அப்படியே அழகாக நம்மளுக்கு வெளியில் வந்துடும். ஸோ நம்மளுக்கு பவுல்லையுமே ரொம்ப ஒட்டலை பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஸீப்ரா கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக சூப்பராகவே வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே லேயர் லேயராக லேயர் லேயராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம எக்கு எதுவுமே சேர்க்கல, ஆனாலுமே சூப்பர் சாஃப்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம்.